ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீல் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வண்டியினுடைய முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய ஆர்சி வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் தற்போதைக்கு இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணியிருந்தாவே இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ஜாமாவும் சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடினுடைய பக்கெட்டினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கேரேஜில் வெள்ளு கிடக்கலாம நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லையும் ஆயில் லீக்கேஜ் இல்லைங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ மன்னார்குடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பக்காவான கண்டிஷனில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. வாங்குற ஜேசிபிக்கார் அனைத்து சைடு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸ் தான் முன்னாடி பின்னாடி எல்லாமே இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.